வணக்கம் நண்பர்களே. இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழ்நாடு அரசு நடத்திய பாராட்டு விழா, அவரது பொன் விழா மற்றும் சிம்பொனி அரங்கேற்ற விழா. அந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பேச்சு, அதே போல் இளையராஜாவும் ரஜினிகாந்தும் சேர்ந்து தங்களுடைய கடந்த கால அந்த நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டது தொடர்ச்சியாக பேசு பொருளாக இருக்குது. நம்ம காலையிலே ஒரு பதிவை வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து இளையராஜாவின் அந்த அந்த கடந்த காலம் அப்படிங்கிறத வந்து ரஜினி ஏன் சொன்னார் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம சொல்லியிருந்தோம். ரஜினி வந்து வேணுமுன்னே வந்து அந்த இடத்துல சொல்லணும், இளையராஜாவை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் எதுவும் கிடையாது. இளையராஜா விரும்பி கேட்டுக்கொண்டதால தான் வந்து அந்த சம்பவத்தையே வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அதை நான் காலையிலே சொல்லியிருந்தேன். இருந்தும் கூட இன்னைக்கு தொடர்ச்சியாக நான் காலையிலிருந்து பார்க்குறேன், பலரும் வேண்டுமென்றே அல்லது ஒரு உள்நோக்கத்தோடே வந்து ரஜினியுடைய பேச்சை வந்து திருச்சி பேசுகிறாங்க. அதே போல் மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவோம்ல, அது போல் அதற்கு தவறான பல பொருள்களை வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து விஜயை வந்து எதிர்க்கிறாரு, கடுமையாக வந்து விஜய் எதிர்க்கிறாரு. ஏன்னா எங்கேயாவது வந்து அவர் விஜயை எதிர்க்கிறேன்னு சொன்னாரா? அவர் பொதுவாக வந்து சொல்கிறார். பொதுவாக ஒரு 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடந்துருச்சு. முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படி இருக்குன்னு ஜனங்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. இந்த 4.5 ஆண்டுகளில் அவருக்கு ஏற்கனவே இருக்கிற எதிரிகளோட புதிய எதிர்கட்சிகளும் கூட சேர்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கா? அதைத்தான் அவர் சொல்றார். குறிப்பிட்டு யாரையும் வந்து அவர் சொல்லலை. இன்னொன்று, அப்படியே என்ன கூட வந்து விஜய், நான் காலையிலே சொன்ன மாதிரி தான், விஜய் வந்து ஒரு ஆளே கிடையாது. அவரையெல்லாம் பொருட்படுத்தி பேச வேண்டிய அவசியம் ரஜினிக்கு கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அவர் இன்னொன்று எதை சொன்னாலும் நேரடியாக நேருக்கு நேராக சொல்லக்கூடியவர். எப்படி 96ல் ஜெயலலிதாவை மீண்டும் வந்து ஆட்சிக்கு வந்து அந்த நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்னாரோ, அதே ஜெயலலிதா வந்து எப்போ தைரியலட்சுமின்னு பாராட்டினாரோ, அப்படி அந்த ரஜினியினுடைய கடந்த காலங்கள் அல்லது இப்போ அவரது மேடைகள் நீங்கள் எல்லாவற்றையும் பாருங்கள், எல்லாவற்றிலுமே வந்து ரஜினியினுடைய பேச்சுங்கிறது ஹானஸ்டாக இருக்கும். மனசில் இருக்கிறத வந்து அப்படியே வந்து வெளிப்படுத்துவார். அதில் வந்து அவரை யாருமே வந்து ஒரே ஒரு ஒரு சிறு ஒரு துரும்பளவு கூட வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ இந்த நிகழ்ச்சியினுடைய பேச்சை நான் ரஜினியோட பேச்சை முழுசாக கூட வந்து நம்ம இதில் பகிர்ந்துக்கல. அவர் வந்து இந்த ரஜினியை சாரி இளையராஜாவை அவமானப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி சிலர் அரைவக்கட்டுத்தனமாக உளறிக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் நம்ம காலையில் அந்த வீடியோ பதிவிட்டிருந்தேன். இதில் ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சியில் ரஜினிகாந்தோடைய பேச்சு வந்து ரொம்ப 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 சிறப்பான பேச்சு, ரொம்ப அழகான ஒரு தொகுப்புங்க. இது ஒரு அழகான வந்து சம்பவங்களின் தொகுப்பாக அந்த பேச்சை வந்து கொடுத்திருந்தார். எத்தனை பேர் அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த பேச்சில் இளையராஜாவுடைய உச்சம், அதே போல் அவர் வீழ்ச்சியை சந்தித்தது, அப்படி வீழ்ச்சியை சந்திப்பதற்கு காரணமாக இருந்தது, அதன் பிறகு நடந்தவை, இதை வந்து ரஜினி சொன்ன விதம் இருக்கு பாருங்க. அவருக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருக்காரு, ஒரு மிகப்பெரிய இயக்குனர் இருக்காருன்றதை திரும்ப நிரூபிக்கிற மாதிரியான பேச்சு அது. நீங்கள் வேணா அந்த பகுதியை மட்டும் திரும்ப வேணா கேட்டு பாருங்க. ஒருத்தருக்கு வந்து வெற்றி மட்டுமே இருந்தாலும் வந்து அது அலுத்து போயிடும். அப்பப்போ தோல்வியே வரணும். தோல்வியிலிருந்து மீண்டு வர்றது தான் வந்து சவால் வாழ்க்கையில் வந்து அதுதான் சுவாரஸ்யம். இசைஞானியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் 20 ஆண்டுகளுக்கு மேலே உச்சத்தில் இருந்தார். எல்லோருமே வந்து அவருடைய இசைக்காக தவம் கிடந்தாங்க. அப்படிப்பட்ட இளையராஜாவுக்கு வந்து போட்டியாக இன்னொரு இசையமைப்பாளர் வந்தார். எல்லாரும் அவர் பக்கம் போனாங்க. இவரால் கோடி கோடியாக பணம் சம்பாதித்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், ஏன் ஆர்டிஸ்ட்டு, இந்த ரஜினிகாந்த் உள்பட எல்லாருமே வந்து எதிரணிக்கு போனாங்க. அவர் கவலைப்படவே இல்லை. தனிப்பட்ட முறையில் வாழ்க்கையில் அவங்க அண்ணன் இறந்தார், அவங்க மனைவி இறந்தாங்க, அவர் உயிருக்கு உயிராக நேசித்த அவரது மகள் இறந்தாங்க, இப்படி பல இழப்புகள். ஆனாலும் அந்த கார் 6:30 மணிக்கு பிரசாத் லேபை நோக்கி செல்லும் அந்த நிகழ்வு மாறல. அதே போல் ஹார்மோனியப்பட்டியில் அவரது விரல்கள் அசைஞ்சுக்கிட்டே இருந்தது, அதுவும் நிற்கல அப்படின்றத ரஜினி வந்து ஒரு 1.5 நிமிஷத்தில் சொல்லிப்பார். நீங்கள் அதை மட்டும் திரும்பி கேட்டு பாருங்க. ரஜினி எவ்வளோ அழகாக ஒரு சாதனையாளனுடைய அந்த எழுச்சி, அதே போல் அவருக்கு வீழ்ச்சி ஆரம்பித்தது, எப்படி வந்து திரையுலக நபர்கள் வந்து அவரை விட்டு வெளியே போனாங்க, இது எல்லாத்தையும் வந்து அவர் ரொம்ப அழகாக தொகுத்து சொல்லியிருப்பார். நான் திரும்ப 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 அதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அதாவது அந்த நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜாவுக்கு அந்த 50 ஆண்டு கால அவரது திரைப்பயணத்தை கொண்டாடுற ஒரு விழாவில் நிஜமாவே அந்த விழாவுக்கு அர்த்தம் செறிந்த ஒரு பேச்சை தந்தது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு அது ஒரு சிறப்பு, அது நம்ம தனியாக இது பண்ணிக்கலாம். ஆனால் ரஜினியுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக பர்பஸோட, என்ன பர்பஸ், எதுக்காக அந்த மேடைக்கு வந்தோமோ அதை அவர் மிகச்சரியாக செஞ்சிருப்பார். அதே போல் அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியை வந்து அவர் இங்கே பகிர்ந்துக்கிட்டார். ராஜாதிராஜா படத்தில் நடித்ததை பற்றி அவர் அங்கே சொல்லியிருந்தார். இந்த ஆர் சுந்தரராஜன் வந்து வேணும்னே நான் ரஜினிக்கு கதை சொல்ல மாட்டேன், சொல்லாமே தான் அந்த படத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை ஆரம்பித்தார். அதாவது அவர் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரஜினி இரிட்டேட் பண்ணியிருக்கார் அந்த படத்தின் போது. அதை வந்து ரஜினி இந்த நிகழ்ச்சியில் சொன்னார். ஆனால் இதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இசைஞானி இளையராஜாவே வந்து இந்த நிகழ்ச்சியை பதிவு பண்ணியிருக்கார். ஆனால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ராஜாதிராஜா படத்தில் ரஜினி நடித்தது, நான் சொல்லி அவர் வந்து ஒத்துக்கிட்டது, இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு நாள் மீண்டும் ஏதாவது ஒரு நாள் ஒரு மேடையில் நான் பக்கத்தில் இருக்கும்போது ரஜினியே உங்ககிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இதை இளையராஜா சொல்லி.
கரெக்டாக இந்த மேடையில் அந்த சம்பவத்தை ரஜினி நினைவு கூர்றாரு. அதில் ஆர்டி பாஸ்கர் அவர் தான் இளையராஜாவோட அண்ணன், பாவலர் கிரியேஷன்ஸோட பொறுப்பாளர் அவர் தான். அந்த பாவலர் கிரியேஷன் சார்பாக தான் ராஜராஜா தயாரித்தாங்க. இளையராஜா வந்து தன்னுடைய அண்ணனுக்கு உதவுவதற்காக ரஜினியிடம் கேட்டு ரஜினி உடனடியாக அந்த படத்தை வந்து பண்ணிட்டாரு. ஆனால் படத்தோட இயக்குனர் ஆர் சுந்தரராஜன், அவர் ஒரு மாதிரியான டைரக்டர் தான். ப்ளஸ் வந்து கதையே சொல்ல மாட்டார், சீன்ஸ் வந்து இருக்காது, பாட்டை வச்சே வந்து படங்களை ஓட்டின டைரக்டர் தான் அவர். அதனால் ரஜினி வந்து அதை முழுசாக அந்த அந்த கசப்பான அனுபவங்களை முழுசாக சொல்லலை. இந்த இடத்துல பஞ்சு சார் ஊரில் இல்லை, சொந்த வேலையை போயிட்டு இருந்தார். அப்போ எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுச்சு. நான் உடனே வந்து இளையராஜா கிட்ட வந்து சொன்னேன். அப்போ அவர் வந்து நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க, போய் படத்தில் நடிங்க, இந்த படம் சில்வர் ஜூப்ளி, அப்படி இல்லைன்னா நான் இந்த ஹார்மோனி பெட்டி தொடர்றதே விட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு வந்து துல்லியமாக கணிக்கக்கூடியவர் இளையராஜா. இதை எந்த நம்பிக்கையில் சொன்னார்னா, கடவுள் மேலே அவருக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை, தன்னை கடவுளிடம் ஒப்படைச்சிட்டார் அவர். அதனால் வந்த வார்த்தை தான் இவ்வளோ பலமாக இவ்வளோ அழுத்தமாக அவரால் சொல்ல முடியுதுங்கிறத ரஜினி அங்கே ஷேர் பண்ணியிருந்தார். இதெல்லாம் இளையராஜாவினுடைய சிறப்பை, திரையுலகில் அவரது அனுபவத்தை அவர் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்வதற்காக ரஜினி பயன்படுத்தியவை. அதே போல் இளையராஜா ஏற்கனவே வேற ஒரு படம் இது, இந்த படம் வந்து மன்னன் படத்தில் அந்த ஒரு பாட்டு, அம்மா என்றழைக்காத உயிரிலே, அந்த பாட்டை ரஜினி முதல் முதல்ல கேட்டுட்டு வந்து இதில் நான் நடிக்க மாட்டேன், அந்த பாட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா படம் வந்து ஆக்ஷன் காமெடியாக இருக்குது, அதில் இது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது இந்த பாட்டு. இந்த பாட்டை வச்சா ரசிகர்கள் வந்து உட்காருவாங்களா, அவங்க ரொம்ப ஸ்லோவாக இருக்கேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு ரஜினி கேட்டிருக்காரு. அதுக்கு இளையராஜா சொன்னாரா, நான் சொல்கிறேன்ல, நீங்கள் போய் நடிங்க, இந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட்டாகும், உங்களுடைய இமேஜே வந்து இந்த பாட்டு மாற்றம், நீங்கள் நடிங்க சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியான்னு சொல்லிட்டு இளையராஜா மேலே வச்சு அந்த ஒரு நம்பிக்கையில் மட்டுமே அவர் அந்த பாட்டுக்கு நடிச்சிருக்காரு. அந்த பாட்டு பின்னாடி சரித்திரமாயிடுச்சு. ஆக்சுவலாக உண்மையாகவே சரித்திரமாயிடுச்சு அந்த பாட்டு. அந்த பாட்டை ஒரு கோயிலில் கல்வெட்டாக கூட எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க திருச்சியில். ஸோ அப்படி இளையராஜாவுக்கும் அவருக்குமான அந்த நட்பை தாண்டி வந்து இருவருக்கும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கிற ஆழமான நம்பிக்கை, மதிப்பு, அதை வந்து ரஜினி வந்து மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் வந்து எடுத்து சொல்லியிருந்தார். அவரை விட மிக சிறப்பாக இளையராஜாவினுடைய புகழை பாடியவர்கள் யாரும் இல்லை அந்த மேடையை பொறுத்த வரைக்கும். அத்தனை அழகாக இளையராஜாவினுடைய பெருமைகளை வந்து அவர் பதிய வச்சார். இப்போ ஒருத்தர் வந்து புகழின் உச்சத்தில் இருக்கார் இளையராஜா, அதே போல் ரஜினியும் புகழின் உச்சத்தில் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டு விட்டார்கள். தமிழ்நாட்டின் இரு கண்களாக போற்றப்படுகிறார்கள், தமிழ் சினிமாவின் இரு தூண்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஸோ அந்த இருவருக்கும் பால்ய காலம்னு ஒன்று இருக்குல்ல, இளமை காலம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இளமை காலத்தில் தாண்டி தானே இன்னைக்கு இந்த மாதிரி பக்குவமான வயசுக்கு வந்திருக்காங்க, அந்த அந்த ஏஜில் வந்து நிற்கிறாங்க. அந்த பால்ய காலத்தில் தாங்கள் செய்த அந்த குறும்புகளை, சேட்டைகளை, அல்லது அந்த இளமை கால அனுபவங்களை ஒரு மேடையில் பகிர்ந்துக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அது இப்போ இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இசை ஞானி, இசை சாமி, இசை சித்தர், கோபக்காரரு, இந்த மாதிரி ஒரு வேலி அவருக்கு சுற்றி உண்டு. ஒரு வகையில் இளையராஜாவை பாதுகாத்து கொள்ள போடப்பட்ட வேலி அப்படின்னு அதை எடுத்துக்கணும். இல்லைன்னா அந்த மனிதரை இவ்வளோ காலம் வந்து விட்டு வச்சிருக்காது இந்த தமிழ் சினிமா. ஏதோ ஒரு வகையில் வந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக வந்து அவர் அப்படி ஒரு வேலியை அமைச்சுக்கிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இளையராஜா ஆரம்ப நாளில் எப்படி இருந்திருக்காருன்னா மிக மிக ஜாலியான, மிக மிக துள்ளனான ஒரு இளைஞராக அவர் வந்து தனது இசை பயணத்தை ஆரம்பிச்சிருக்கார். அந்த 76லேருந்து 80ஆம் ஆண்டு தாய் மூகாம்பிகை அப்படிங்கிற படம் வரும் வரைக்குமான இளையராஜா வந்து மிக கலர்ஃபுல்லானவர், ரொம்ப வண்ணமயமான வாழ்க்கை அவரது. அவரது உடைகள், அவர் பயன்படுத்திய அந்த அவரே சொன்ன மாதிரி அந்த பெல் பாட்டமு, அதே போல் தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு, பட்டையான வாட்சு, கர்லிங் ஹேரு, அவரோட தலைமுடி ஹேர் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க. அவ்வளோ அழகாக சிவாஜி கணேசன் ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்கும். அப்படி இருந்த ஒரு மனிதர் அந்த காலகட்டத்தில் அந்த திரையுலக ஆரம்ப வாழ்க்கையை வந்து அவங்க எப்படி என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய ஒளிச்சு மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கும் அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிற இளையராஜாவின் நண்பர்கள் நிறைய இருக்காங்க இண்டஸ்ட்ரியில். நீங்கள் தியாகராஜன் நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் பிரசாந்தோட அப்பாவுமான தியாகராஜன் கிட்ட போய் ஒரு அரை மணி நேரம் வந்து பேசுனீங்கன்னா இளையராஜாவினுடைய அந்த ஆரம்ப கால அந்த அனுபவங்கள், அவர் எப்படி வந்து இளையராஜாவின் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வந்து அவர் பார்ட்டி வைப்பார், இதையெல்லாம் வந்து அவர் நிறைய பகிர்ந்துப்பார். இந்த மாதிரி சம்பவங்களை சொல்லும் திரையுலக பிரமுகர் நிறைய பேர் இருக்காங்க. அது இளையராஜாவினுடைய அந்த பார்ட்டி இரவு நேர அந்த விருந்துகள் இருக்க, அந்த விருந்துகளில் கலந்து கொண்ட பலர் வந்து இருக்காங்க. ஏன் கங்கை அமரன் அவர் சொல்லாததே கிடையாது. பல பேட்டிகளில் கங்கை அமரன் தானும் தன் அண்ணனும் எப்படி வந்து ஜாலியாக இருந்தோம் ஆரம்ப காலத்தில் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கார். ஸோ இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் தான் இதை எந்த மேடையிலும் சொல்லாமல் இருந்தார். எந்த மேடையிலுமே வந்து இந்த மாதிரி வந்து இறங்கி வந்து தனது கடந்த காலத்தை அவர் பகிர்ந்துக்கிட்டதே இல்லை. ஏன்னா அவருக்கு இந்த முறை தான் தானாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு. இல்லைன்னா இதை வந்து ரஜினி ஞாபகப்படுத்தவே இல்லை. ரஜினி வந்து ஃபோன் பண்ணி கலாய்ச்சார். ஏன்னா ரஜினி வந்து இளையராஜாவை கலாய்க்கிறது புதுசு இல்லை, எல்லா மேடைகளிலும் தவறாமல் அது நடக்கும். அவர் வந்து இந்த மாதிரி விழாவுக்கு நான் வரப்போகிறேன், விழாவில் வந்து கண்டிப்பாக அந்த மேடையில் நீங்கள் அடித்த கூத்துகள்லாம் சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து அவர் ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்கார். ஆனாலும் ரஜினி வந்து சொல்லலை, அந்த நிகழ்ச்சி எதையுமே சொல்ல. மாறாக ராஜாவின் பெருமைகளை, ராஜா தான் நான் பார்த்ததிலேயே அதிசயமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டார். புராணங்களில் இதிகாசங்களில் மட்டும்தான் இளையராஜா மாதிரியான ஒரு நபரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நிஜத்தில் நான் பார்த்த அதிசய மனிதர் இளையராஜான்றார். இதை விட என்னங்க புகழாரம், இதை விட புகழாரம் யார் சூட்ட முடியும்? அதை சொல்கிறாரு.
அப்படி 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 புகழாரம் சூட்டிட்டு அவர் அமைதியாக போய் உட்காந்துட்டார். ஏன்னா அதுக்கு மேலே சொன்னால் அது இந்த சபை எப்படி எடுத்துக்கும் அல்லது இந்த சமூகம் எப்படி பார்க்கும் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு உண்டு. அதனால அமைதியாக போயிட்டார். ஆனால் இளையராஜா தன்னுடைய முறை வரும்போது இந்த பழைய 2 நாளுக்கு முன்ன நடந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து அவரா சொல்றாரு, சொல்லட்டுமா சாமி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரஜினி வந்து ஒரு வெள்ளந்தியான சிரிப்போட வந்து சொல்லுங்க அப்படின்னு ஒரு தலையசைக்கிற அந்த ஸ்டைல் நீங்கள் பாருங்க, அவ்வளோ அழகாக அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கு அதை பார்க்கறதுக்கே. அதன் பிறகு இளையராஜா சொல்றார், எனக்கு தெரிந்து அவர் வாழ்க்கையில் முதல் முறையாக அந்த வார்த்தையை இங்கே பயன்படுத்தியிருக்கார். நானும் ரஜினியும் மகேந்திரனும் ஒன்னா உட்காந்து குடிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த வார்த்தை, அரை பாட்டில் பீர் குடிச்சிட்டு நான் வந்து இப்படி எல்லாம் பண்ணங்கிறது அவரே அவர் வாயால சொல்லிட்டார். அதுக்கப்புறம் அதை சொல்லிட்டு அவர் ரஜினியை பார்க்குறாரு. ரஜினியை பார்த்தா நீங்க வாங்க, நீங்க வாங்க, எங்கூட வந்து பேசுங்கன்னு சொல்ற ஒரு அழைப்பு அது. அதனால தான் ரஜினி வந்து பாதியில எந்திரிச்சு போறார். எந்த மேடையிலும் ரஜினி அப்படி எந்திரிச்சு போயிட்டு பாதியில வந்து இன்டர்பிரேட் பண்ணி பாதியில மைக்கு வாங்கி பேசுற ஒரு நபர் கிடையாது. வெகு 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 அரிதாத்தான் அந்த மாதிரியான நீங்க காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் அந்த இருவரும் அந்த நாட்களுக்கே போயிட்டாங்க. இன்னொன்று, இளையராஜாவே இதை வந்து இவ்வளவு தூரம் சொல்லும் போது நமக்கு என்ன இருக்கு, நம்ம அவரு சொல்லுவோம், அவருக்கு இது சந்தோஷத்தை தருன்னா சொல்லுவோம்னு சொல்லிட்டு போய் அதை சொல்றாரு. இளையராஜா மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை ஏத்துக்கிறார். அவருக்கு ஒரு வகையில மனசு மிகப்பெரிய ரிலீஃபா இருந்திருக்கும். ஏன்னா இத்தனை நாளும் அந்த கூட்டுக்குள்ளேயே இருந்தார், இத்தனை நாளும் தன் இமேஜை வந்து கட்டி காப்பதிலேயே வந்து அவர் கவனமா இருந்தார். ஆனா இந்த முறை அந்த இமேஜ் எல்லாம் தூக்கி உடைச்சிட்டு, நானும் இதெல்லாம் அனுபவிச்சவன் தான்ப்பா, நானும் இப்படியெல்லாம் இருந்தவன் தான், ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இந்த 45 ஆண்டு காலம் நான் இப்போ எப்படி இருக்கேன், வேற ஒரு லைஃப்ல இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அவர் இந்த மேடையில் சொன்ன மாதிரி தான் வந்து நான் பார்த்தேன். இது ஒரு வகையில் இது எந்த விதத்திலும் இளையராஜாவுக்கு சிறுமையே கிடையாது. இது ஒரு வகையில் இளையராஜா மக்களோடு இன்னும் இணக்கமாகி வந்துட்டாரு. அதற்கு இந்த மேடை வந்து மிகப்பெரிய உதவி பண்ணுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மக்கள் வந்து இந்த நிகழ்ச்சி பற்றி கருத்து தெரிவித்த மக்களுடைய அந்த முகங்களை பார்த்தா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு அவங்களுக்கு. தன் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி, தன் வீட்டில் ஒரு மிகப்பெரிய பெருமை விழா நடந்தால் எப்படி அவங்க மகிழ்ச்சி ஆவாங்களோ அப்படி ஒரு மகிழ்ச்சியை வந்து அவர்கள் முகத்தில் பார்க்க முடிந்தது. அவங்கெல்லாம் அந்த மாதிரி கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எனவே இது திட்டமிட்டு இந்த வதந்தியை பரப்புறது, திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் பண்றது, ஒரு ஹானஸ்டான ஒரு பேச்சை வந்து வேணும்னே சிதைச்சு மிஸ்இன்டர்பிரேட் பண்ணி அதை தப்பான ஒரு வழியில காட்டுறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் அப்படிங்கிற போர்வையில் சில விஷயங்கள் வந்து அதை பண்ணுறாங்க. அதை வந்து நியாயமாக ரசிகர்கள் யாரும் அதை பொருட்படுத்தலை, மக்கள் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. சம்பந்தப்பட்ட இளையராஜா வந்து திரும்பவும் வீடியோ வெளியிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு நன்றி அப்படின்னு தெரிவிக்கிறாரு. எல்லா மேடைகளிலும் என்னை பற்றி பல சம்பவங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாரு. இளையராஜா ரஜினிகாந்த்ன்ற அந்த இரண்டு இமயங்களுக்குமான அந்த நட்பு, அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கிற மதிப்பு, மரியாதை, இதை நாடறியும், மக்கள் அறிவார்கள். சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அது தெரியாதுங்கிறதுனால அது இருவர் மீதும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது.